வாழ்க்கைங்கிறது ஆரம்பத்தில் இனிப்பாகவும் போக போக கசப்பாகவும் போயிருங்கிறத இன்ஃபார்ம். காது கேட்காம கூட புரிஞ்சுக்கிறேன் ஒரு விஷயத்தை பார்த்து. ஆனால் கண் இருந்து காது இருந்தும் மாணிக்கவாச கையில் என்ன இருக்கும்? இப்படியே வச்சுருப்பார், எழுத்தாணியோடு இருப்பார். ஏன்? கண்ணில் பார்க்கணுமா கேட்கணுமா? காதில் கேட்கணுமா பார்க்கணுமா? இப்போ பட்டினத்தார் கரும்பு வச்சுருக்காரு கையில், என்ன அர்த்தம்? சிலுவைப்பாடு அப்படிங்கிறது யார் இது வரைக்கும் இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் சொல்லிடுறேன். சிலுவைப்பாடு அப்படிங்கிறது யார் இது வரைக்கும் இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் சொல்லிடுறேன். சிலுவைப்பாடுங்கிறது படுக்கை கோடு ஒன்று இருக்கும், ஒரு நேர்கோடு இருக்கும், சமமாக இருக்காது. நடுவில் உள்ள கோடு மட்டும் கொஞ்சம் டீப்பாக இருக்கும். மொத்தம் ஜீசஸ் அதில் இருப்பார். ஆனால் அந்த சிலுவை யார் தூக்கிட்டு வந்தால்? ஜீசஸ் தான் தூக்குறாரு. அதுக்கு முன்னுக்க பார்த்தா ரெண்டு திருடர்களை ரெண்டு பக்கம் வச்சுருப்பாங்க. ஜீசஸ் நடுவில் தான் சிலுவையை தூக்கி கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து தான் அவர் சிலுவையை வைப்பார். அவங்க தோண்டுவாங்க, இவங்க கொண்டு போய் வைப்பார். அது மேலே தான் இவர் ஆணி வச்சு அடையிறாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு பாருங்க. என்ன சொல்ல வர்றாரு? கடந்த காலத்தை நோக்கி எதிர்கால பயணம் தான் படுக்கை கோடு. கடந்த காலத்திலேருந்து எதிர்கால காலத்தை நோக்கியும் ஒரு பயணக்கோடு தான் நேர்கோடு, அந்த படுக்கை கோடாக இருக்குது. ப்ரெசன்டில் நான் வாழ்கிறேங்கிறது தான் டீப்பாக இருக்கார் மொத்தம். இதான் சிலுவைப்பாடுடைய அர்த்தம். மொத்தம் சமமாக இல்லை, படுக்கை கோடு அளவு சமமாக கிடையாது, டீப்பாக இருக்கும். அது தன்னைத்தானே அடையாளப்படுத்தி கொள்வதில்லை. நான் எந்த நிலையில் இருக்கேங்கிறது சொல்ல முடியாது. அந்த தருணத்தில் நான் எப்படி இருக்கேன்னு கேட்டால், ப்ரெசன்டில் கடந்த காலத்துலேருந்து எதிர்காலத்தை நோக்கி போகிற ஒரு காலத்தில், இந்த கால பயணத்தில் நான் எங்கே இருக்கேன்னு கேட்டால் ப்ரெசன்டில் டீப்பாக இருக்கேங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுறார். இப்போ பட்டினத்தார் கரும்பு வச்சுருக்காரு கையில், என்ன அர்த்தம்? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அடையாளம் இருக்குது. அதை ஏன் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இதெல்லாம் யார் கற்றுக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீயா பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா அது ஒரு அர்த்தம் சொல்லிக்கிட்டே இருக்கும். பட்டினத்தார் கையில் கரும்பு எதுக்கு இருக்கும்? வாழ்க்கைங்கிறது ஆரம்பத்தில் இனிப்பாகவும் போக போக கசப்பாகவும் போயிருங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுறார். திருஞான சம்பந்தர் இதோடு வச்சுருப்பார், சிஞ்சா மாதிரி வச்சுருப்பார். இறைவனை துதிப்பாடிக்கிட்டே இருங்கங்கிறது அவரோட இன்ஃபார்ம். நாவுக்கரசன் ஒரு இது மாதிரி கரண்டி மாதிரி வச்சுட்டே தெரியும், அவங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியும். அது என்னென்னா சேவையாக இருந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது. எது கோயில்களுக்கு முள் புது பொழுதெல்லாம் இருந்துச்சுன்னா தட்டி விட்டுட்டே போய் வர்ற பக்தர்களுக்கு வழிகாட்டுதல். மாணிக்கவாச கையில் என்ன இருக்கும்? இப்படியே வச்சுருப்பார், எழுத்தாணியோடு இருப்பார். ஏன் திருவாசகம் நான் எழுதுனேன் அப்படிங்கிறது. இது சொல்லணுமா? மொழி தெரியாம கூட புரிஞ்சுக்கிற வார்த்தை இருக்குது. ஓ, இவங்க இப்படித்தான் போல, இவங்க இப்படித்தான். அது எப்படி மொழி தெரிஞ்சவன் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு தான் தெரியலை. காது இருக்குல்ல நல்லா, அவன் தான் நான் கத்தி கத்தி சொல்கிறேன், அதில் இதுதான் இதுதான் அப்போ உள்ள போ. ஆனால் காது கேட்காம கூட புரிஞ்சுக்கிறேன் ஒரு விஷயத்தை பார்த்து. ஆனால் கண் இருந்து காது இருந்தும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், ஆச்சரியப்படுவீங்க. இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த. இது வரைக்கும் என்னை சார்ந்திருக்கவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியும். இங்கே குப்பல்றவுலேருந்து இந்த கடையில் குப்பைல்றவங்களிருந்து பழக்கம் இருக்குது, ஐஏஎஸ் ஆஃபீஸர்லேருந்து ஹைகோர்ட் ஜட்ஜு வரைக்கும் பழக்கம் இருக்குது. உங்களுக்கு தெரியும் இங்கே வர்றவங்க இவங்கள பூரா உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கனா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும் பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சவங்க பூராமே உங்களுக்கும் தெரியும் பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சவங்களை பூரா உங்கள்கிட்ட தெரியும். அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பூரா உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு விஷயம் சொல்கிறேன், கண்ணில் பார்க்கணுமா கேட்கணுமா? காதில் கேட்கணுமா பார்க்கணுமா? ஆ,
பார்க்கணும்,
எதுக்கும் காதில் கேட்கணுமா பார்க்கணுமா?
கேட்கணும் சார்.
கண்ணில்
பார்க்கணும்.
கேட்கணும், காதில் பார்க்கணும். போச்சா போச்சா சோனமுத்தா அப்படின்ன மாதிரி போச்சா அப்படி. ஏங்க காதில் எவங்க பாப்பா, கண்ணில் எப்படிங்க கேட்பாங்க? இப்போ ஒரு வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் கேட்பீங்களா பார்க்குறீங்களா? இப்போ நீங்கள் தான் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன். இந்த இப்போ சொல்ல போகிற விஷயத்த இதெல்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க. இப்போ கண்ணில் கேட்கணும்.
கேட்கணும்.
இப்போ அதுக்கு ஒன்று ஆக்ஷன் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்களா பார்க்குறீங்களா நீங்கள் தான் சொல்லணும். என்ன அர்த்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
கேட்கணும் சார்.
என்ன கேட்குறாரு இப்போ?
சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும்.
சாப்பாடு ஏதாவது இருக்கான்னு கேட்குறாரு. பார்த்தீங்களா கேட்டிங்களா?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்.
பார்த்தோம் சார்.
கேட்டிங்களா பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
கேட்டேன். நான் கேட்குறேன்ல, சாப்பாடு கொடுங்க அப்படிங்கிறத விட நான் சொல்கிறேன்ல, அதை நீ கேட்டு தான் நீ என்ன சொல்கிற?
அது
பார்க்குறதே கேட்குறதா அர்த்தம். சரி, இப்போ ஒரு வசனம் கேட்குறீங்க, ஒரு பாடல் இது இதமாக கேட்குது, ஒரு சூழலோடு சொல்லலாம், இந்த இயற்கையாக ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குன்னு வைங்க, காதில் கேட்குறீங்க, அந்த விஷுவலில் பார்ப்பீங்களா கேட்பீங்களா?
கேட்குறேன் சார்.
கேட்குறீங்க, உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். கேட்குறீங்க, ஆனால் விஷுவலில் என்ன செய்கிற?
பார்க்குறேன் பார்க்குறேன்.
பார்க்குற. அப்போ காதில் பார்த்தியா கேட்டியா? ஆ,
ரெண்டுமே மாற்றிக்கணும்.
முழுமைக்கு வாப்பா. முழுமையாக பார்த்தீங்கன்னா காதில் பார்ப்பீங்க. இப்போ வண்டி போதா போகலையா?
போதும் சார்.
பார்க்கல, அப்புறம் எப்படி நீங்கள் பார்த்தீங்கிறீங்க? வண்டின்னு சொல்ல முடியும்.
சார் கேட்குறேன் சார்.
கேட்குறதா பார்க்குறதா?
சார் பார்த்து கேட்குறேன் சார்.
கேட்டு பார்க்குறீங்க. கே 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 அப்படின்னு ஒரு ஆட்டோ போகுது, பஸ்ஸு போகுது. இப்போ ஆட்டோ போதா? இப்போ எப்படி நீ பார்த்தே, இப்போ எப்படி ஆட்டோ போகுதுன்னு சொல்கிற?
கேட்டு பார்க்குறேன்.
அப்போ காதில் கேட்குறீங்களா பார்க்குறீங்களா? ஆனால் பார்க்குறீங்க. அந்த ஆட்டோங்கிறத பார்த்து தானே நீங்கள் காதில் கேட்குறீங்க. நல்லா இருக்குல்ல? நல்லா குழப்புற.
குழப்பறீங்க.
கண்ணில் பார்க்குற ஒரு விஷயம்னா, ஒரு கருணையோடு ஒருத்தன் இப்படி இழுத்துட்டு கிடக்குறானே, அவனுக்கு என்ன வேணுங்கிறத கேட்டியா பார்த்தியா? பார்க்குறானா கேட்குற, அவன் என்னமோ கேட்குறான் அப்படிங்கிற, ஆனால் சொல்ல முடியலை. இப்படிங்கிறான், என்னமோ சொல்கிறேன் அப்படின்னா நீ கேட்குறியா பார்க்குறியா? நான் கேட்குறேன், அவன் என்னமோ சொல்கிறான், அதை கவனி கவனிங்குவாங்க. அப்போ கேட்குறியா பார்க்குறியா? கண்ணில் கேட்குற. இதை பார்த்து மாற்றி பார்க்கணும். ஒரு குயில் கூவுதுன்னா பார்க்குறியா கேட்குறியா? பார்க்குற. குயில் கூவுது அப்படிங்கிற குயிலை அந்த நினைக்கிறையில சவுண்டை பார்த்தோம்னா கேட்குற, ஆனால் கேட்கல, பார்க்குற குயில் அப்படின்னு சவுண்டை தானே வந்துச்சு, நீ எப்படி குயில்னு சொல்கிற? டம்முங்குது, ஏதோ ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அந்த மோதுறது கற்பனையில் வருது. அப்போ பார்க்குறியா கேட்குறியானா? பார்க்குறது கேட்குறதாயிருது, கேட்குறது பார்க்குறதாயிருது.
பார்க்கறது.
நல்லா குழப்பறீங்க நினச்சிட போகிறதா
இல்ல, உண்ம அதான்.
நம்ம அதை வந்து தெரியலை நமக்கு. ட்ரெயின் போகுது, தட தடன்னு போகுதுன்னா நம்ம ட்ரெயின் போகுதுன்னு நினைக்கிறோம்னா அந்த ட்ரெயினோட விஷுவலை நீங்கள் பார்க்குறீங்க.
அப்ப நினைக்கிறது தான் சார் பார்க்கணும்னு சொல்றத.
அதான் சொல்ல, காதில் பார்க்குறதும் கண்ணில் கேட்குறதும் இதை ஃப்ளோவாக சொல்ல முடியாது, திடீர்னு குழப்பம். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைலேருந்து கண்ணில் பாரு கண்ணில் பாருன்னே பழகிட்டோமா, மாற்றி சொல்லும்போது ஸ்பீடாக சொல்லணும். கண்ணில் பார்க்கணுன்றது கிடையாது, கேட்குறது காதில் கேட்குறது கிடையாது, பார்க்குறது அப்படின்ட்டு குழப்பலை. உண்மை அதுதான். பார்த்து எல்லாருக்கும் நடக்குது இதுதான் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. பார்த்து.